வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் மீண்டும் வந்து விண்ணை முற்ற விதமாக நம்மளுக்கு ஐம்பத்தைந்தாயிரத்தை தொட்டுச்சு. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் வந்து வரி குறைப்புக்கு அப்புறம் ஐம்பதாயிரம் வரைக்கும் போனது மீண்டும் வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் வந்திருக்கு. இது மேலும் ஏற்றமடையுமா சரிவுமா இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏற்றம் சரிவோடு இருக்கதான் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த டைமில் வந்து தங்கம்ங்கிறது சரியான நேரமாக இருக்குன்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா மேலும் பண்டிகை காலங்கள் வரதுனால தங்கத்தோட விலை மேலும் உயர்றதுக்கான வாய்ப்புகளும் சொல்லும் இருக்குது. ஆனால் இப்போ வாங்கிட்டு நீங்கள் பண்டிகை காலங்களில் உச்சத்தில் இருக்கப்போ நீங்கள் சேல்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எக்கச்சக்கமாக லாபம் கிடைக்கணும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து முழுசாக தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளியோட விலை தொண்ணூற்றி எட்டு ரூபாவாக இருக்குது. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை நம்மளுக்கு இன்னைக்கு தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையில மேலும் ஏற்ற இறக்கம் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. வெள்ளியோட விலை எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாயிலேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு எந்த ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இருபத்தி நாலு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஏழாயிரத்து ஐநூற்றி அஞ்சு ரூபாவாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. எட்டு கிராமோட விலை அறுபதாயிரத்து நாற்பது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவாக தான் இருக்க போது. நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த வாரத்தில் குறைஞ்சபட்சம் மூன்றாயிரத்தி ஐநூறாம், சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து நான்காயிரத்து அறுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை மாற்றத்தை பார்க்கலாம். ஒரு கிராம் ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பதாக காணப்படுது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் ஏற்றம் சரிவுங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றா காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஐந்தாயிரத்து நாற்பது ரூபாயாக காணப்படுது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று மாதங்களில் முதன் முறையாக நம்மளுக்கு இப்போ ஐம்பத்தைந்தாயிரத்தை தொட்டிருக்கு. இது மேலும் ஏற்றம் சரிவுன்னு இருக்கதா வாய்ப்புகள் இருக்குது. எட்டு கிராமோட விலை எந்த மாதிரி மாற்றத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சமாக வந்து நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு உயர்றதுக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மூன்றாயிரத்தி நூற்றி ஐம்பது வரைக்கும் வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தை மீண்டும் நம்மளுக்கு வந்து நல்ல உச்சத்தை தொட்டுட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து எப்படியும் எண்பத்தி மூன்றாயிரம் புள்ளிகளை கடந்து செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் இந்திய பங்குச்சந்தையில் ஏற்றம் சரிவு இது எல்லாத்தையுமே பாதிக்காம வந்து பார்த்தீங்கன்னா சில பங்குகள் வந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. இந்த பங்குகளால் தான் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிஞ்சிட்டு இருக்கு. அதை பற்றி பார்க்கலாம். கேமிங் துறையை சார்ந்த மிட்கேப் பங்கு ஆன நசாரா டெக்னாலஜி லிமிடெட் பங்குகள் கடந்த வாரத்தில் சுமார் நான்கு சதவீதம் அதிகரித்து ஆயிரத்தி நாற்பத்தி எட்டில் முடிந்தது. கடந்த மூன்று வர்த்தக அமர்வுகளில் அதன் பங்குதாரர்களுக்கு ஒன்பது சதவீத லாபத்தை அளித்து மல்டி பேக்கராக பங்காக மாறியுள்ளது. தற்போது இந்த நிறுவனத்தின் சந்தை மதிப்பு எட்டாயிரத்தி ஐம்பது கோடியாக இருக்கிறது.